வணக்கம் மக்களே, லாஸ்ட் 3 டேஸாகவே நிஃப்டி இது ஸ்மால் கேப் இண்டெக்ஸாக இருக்கட்டும் இல்லை மிட் கேப் இண்டெக்ஸாக இருக்கட்டும் ரொம்ப அதிகமாகவே இங்கே ஃபால்ஸ் ரேலி எல்லாமே பார்க்க முடிஞ்சிச்சு. இங்கே நம்ம சேட் பேட்டர்னில் பார்த்தோன்னா நிஃப்டி இது ஸ்மால் கேப் இண்டெக்ஸில் நல்லா கிளியராக பாருங்கள். லாஸ்ட் 3 டேஸில் மட்டும் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நியர் அபவுட் ஒரு 9% கிட்ட இங்கே வந்து ஃபால் ஆயிருக்கு. ஏன்னா அதே வந்து ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 13% கிட்ட இங்கே டவுனில் தான் இப்போ கீழே வந்துச்சு. இதே மாதிரியே இங்கே நம்ம நிஃப்டி இது இங்கே மிட் கேப் இண்டெக்ஸும் பார்த்தாலும் இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்கலாம். லாஸ்ட் 3 டேஸில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இங்கேயுமே பார்க்கலாம், ஒரு நியர் அபவுட் வந்து இங்கேயுமே ஒரு 6% இங்கே ரேலி வந்து இங்கே டவுன் ஆச்சு. அதே சேம் வந்து ஆல் டைம் ஹையில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இங்கேயுமே ஒரு 8%க்கு மேலே எங்கேயுமே மார்க்கெட்டில் அதிகமாகவே இங்கே கரெக்ஷன் ஆயிருக்கு. இந்த மாதிரி மார்க்கெட் ஒரு சில கிராஷில் தான் பெஸ்ட்டான ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே இங்கே நடுவில் வந்து ஹிடனில் பார்க்க முடியும். ஆப்ரேட்டர்ஸ் அதாவது இங்கே பிக் பிளேயர் எல்லாமே மார்க்கெட்டை எப்படி தான் கிராஷ் பண்ணி மேலேயும் கீழேயும் சொல்லிட்டு இங்கே ரொட்டேட் பண்ணிட்டு இருப்பாங்க. இதை பற்றி என்னோட கிளாஸ் வீடியோவில் நீங்கள் பார்த்தா உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். நான் ஃபுல்லாக டீட்டெயிலாகவே ஒன்று விடாமல் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம stock for trading சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் எனக்குமே டெய்லி வீடியோஸ் கொண்டு வரதுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ நடந்திருக்கிற இந்த மார்க்கெட் கிராஷ்லேயுமே ஒரு 5 ஸ்டாக்ல இப்போ பெஸ்ட்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இருக்குது பை பண்ணுறதுக்காக. இப்பயுமே ஒரு நல்ல டிஸ்கவுண்ட் ப்ரைஸில், அதுவும் மேலேருந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இதுதான் வந்து நம்மளுக்கான பையிங் சான்ஸு. நான் சொல்ல போகிற இந்த பெஸ்ட்டான ஸ்டாக்ஸ் எல்லாமே மார்க்கெட்டு கரெக்ஷன் டைமில் தான் நல்ல பெஸ்ட்டான ஸ்ட்ராட்டஜிஸில் இங்கே பை பண்ணணும். லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே ஃபர்ஸ்ட் ஸ்டாக் 5 பைசா கேபிட்டல் லிமிடெட் தான். இதே ஷார்ட் ஃபார்மில் என்எஸ்சியில் உங்களுக்கே நல்லா தெரியும் 5 பைசான்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட் ப்ரைஸ் பாருங்கள், 481ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த 5 பைசா ஸ்டாக்குமே இங்கே சேட் பேட்டர்னில் நம்ம இங்கே கிளியராக பார்த்தா இங்கே நல்லா பார்க்க முடியும். இங்கே ரொம்ப அதிகமான பெஸ்ட்டான மோர் தென் க்ரீன் கேண்டலில் நல்ல ஒரு ரேஞ்சில் வந்து இங்கே ஒரு நல்ல பெஸ்ட்டாகவே ஒரு 27% ஒரு ரேஞ்ச் வந்து இங்கே பார்க்க முடியுது. இந்த இடத்துலையுமே இந்த ரேஞ்சில் வந்து நல்லா கிளியராக இங்கே நோட் பண்ணுங்கள். இங்கே நோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியும். ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே பாருங்கள், இங்கே சப்போர்ட் லைனில் ஃபஸ்ட்டு தடவை இங்கே வந்து சப்போர்ட் எடுத்துச்சு அண்ட் ரிட்டர்ன் வந்து இங்கேருந்து மேலே போச்சு. அண்ட் அகெயினுமே வந்து இங்கே சப்போர்ட் எடுத்துச்சு செகண்ட் தடவை அண்ட் தேர்ட் டைம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கே சப்போர்ட் எடுக்க ட்ரை பண்ணிச்சு. ஏன்னா சப்போர்ட்டை வந்து பிரேக் அவுட் பண்ணி இங்கே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இங்கே கீழே வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்பயுமே சப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஃபைனலாக இருக்கிற இங்கே லாஸ்ட் சப்போர்ட்டுமே பார்த்தீங்கன்னா இங்கே கீழே தான் இருக்குது. ஏன்னா இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸு இன்றைக்கி இருந்த மார்க்கெட் பிஹேவியரில் நல்ல ஒரு பெஸ்ட்டான இங்கே க்ரீன் கேண்டலில் இங்கே மூவ்மெண்ட்டுமே இங்கே மேலே அப் அண்ட் சைடில் இங்கே பார்க்க முடிஞ்சிருக்கு. இங்கேயுமே ஸ்டாக் வந்து இப்பயும் ஒரு ரீசெண்டாக சொல்ல போச்சுன்னா ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நியர் அபவுட் வந்து 36% கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இந்த ஸ்டாக்கையுமே நம்ம இப்போ இருக்கிற கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சில் பை பண்ணனாலும் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து நம்ம சேல் பண்ணும்போது ஒரு நியர் அபவுட் வந்து இந்த ஸ்டாக்லேயுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 45% ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நம்ம ஸ்டாக்கை பை பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் 480ங்கிற ரேஞ்சில் ப்ரைஸில் இங்கே பை பண்ணலாம். AND சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நியர் அபவுட் 695ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இந்த ஸ்டாக்கையுமே நம்ம டெஃபினட்டாகவே இங்கே சேல் பண்ணலாம். இங்கேயுமே ஒரு நியர் அபவுட் 45% ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது 5 பைசா கேபிட்டல் ஸ்டாக்லேயுமே வரப்போகிற ஃபியூ மந்தில். இதே போல் பெஸ்ட்டான ஸ்ட்ராட்டஜியை நீங்களுமே லேர்ன் பண்ணி கற்றுக்கிறதுக்காக இங்கே கீழே இருக்கிற WhatsApp நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் நீங்களுமே பார்க்கலாம். ஆல்ரெடி யாரெல்லாம் கிளாஸில் ஜாயின் பண்ணாங்க அவங்க எல்லாருமே நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. நீங்களும் சீக்கிரமாக ஜாயின் பண்ணுங்கள். மார்க்கெட்டை பற்றி உங்களுக்குமே புரியும். ஒரு நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் பார்க்க முடியும். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே ரெண்டாவது ஸ்டாக் மரிகோ லிமிடெட் தான். இந்த ஸ்டாக்கையுமே ஷார்ட் ஃபார்மில் என்எஸ்சியில் மரிகோன்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டாக்குமே இப்போ கரண்ட் ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். 506 ரூபாங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த ஸ்டாக்குமே இங்கே ROCE 41%க்கு மேலேயே இருக்குது. அண்ட் சேம் டைம் ROEயுமே 35%க்கு மேலே ரொம்ப அதிகமாகவே பார்க்க முடியுது. அதனால் இங்கே ரெண்டுமே வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதால நம்மளோட டார்கெட் ப்ரைஸுமே ரொம்ப சீக்கிரமாக ஹிட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இங்கேயுமே இன்வெஸ்டர் செக்ஷனில் போய், அதாவது இங்கே பிக் பிளேயர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 95% கிட்ட இங்கே பிக் பிளேயர் கிட்ட தான் இங்கே ஸ்டேக்கே இருக்குது. இதுவுமே ஒரு ரொம்ப பெரிய பாசிட்டிவான சைன் தான். இந்த ஸ்டாக்குமே இங்கே சேட் பேட்டர்னை பாருங்கள். இங்கே சேட் பேட்டர்னில் இங்கே ரொம்ப நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியும். இந்த இடத்துல நல்ல ஒரு பெஸ்ட்டான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே பார்க்க முடியுது. ரெசிஸ்டன்ட் லைனுக்கு அப்புறமே இங்கே நல்ல பெஸ்ட்டான இங்கே பிரேக் அவுட்டுமே இங்கே கிடச்சிருக்கு. அண்ட் பிரேக் அவுட் கிடச்சது மட்டும் இல்லாமல் இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பாருங்கள், ஒரு நல்ல பெஸ்ட்டான நல்ல கீழே தான் வந்து நல்ல வேல்யூவேஷனில் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் நம்ம ஸ்டாக்கை வந்து இப்போ பை பண்ணாலுமே எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஆல்மோஸ்ட் இந்த ஸ்டாக்லேயுமே நியர் அபவுட் இங்கேயுமே ஒரு 15% கிட்ட ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து பார்க்குற மாதிரி இருக்குது. ஏன்னா ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே பாருங்கள், இப்பயுமே பிரேக் அவுட் வந்து இங்கே பிரேக் பண்ணிட்டு இங்கே கீழே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டாக் ப்ரைஸுமே ஆல் டைம் ஹைலைன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா நியர் அபவுட் வந்து இப்பயுமே ஒரு 16% கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இந்த ஸ்டாக்கையுமே நம்ம இப்போ பை பண்ணனாலும் இப்போ ட்ரேட் ஆகிற ப்ரைஸ் ரேஞ்ச்லேருந்து அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுனாலும் ஆல்மோஸ்ட் இங்கேருந்துமே இந்த ஸ்டாக்லேயுமே 25%க்கான ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதுவுமே இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. ஒரு நியர் அபவுட் வந்து நம்ம பை பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல, இந்த ப்ரைஸ் ரேஞ்ச்லேயே பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா நியர் அபவுட் இந்த ஸ்டாக்கையுமே 635ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இந்த ஸ்டாக்கையுமே நம்ம சேல் பண்ணலாம். ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 25%க்கான ப்ராஃபிட் வந்து வரப்போகிற அப்கமிங் மந்தில் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. மூணாவது ஸ்டாக் இங்கே ரெடிகோ கைத்தான் தான். இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட் ப்ரைஸுமே பாருங்கள், 1565ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த ஸ்டாக் வந்து நான் ஆல்ரெடி வந்து ஒரு டார்கெட் சொல்லியிருந்தேன். அந்த டார்கெட்டுமே இங்கே வந்து ஹிட் ஆயிருக்கு. இப்போ வந்து நான் சொல்கிறது இங்கே செகண்ட் டார்கெட்கான ஒரு சிக்னல் வந்து கிடச்சிருக்கு. அதனால தான் நான் இப்போ இந்த ஸ்டாக்கை பற்றி நான் உங்ககிட்ட ரெக்கமெண்ட் பண்ணுறேன். இந்த ஸ்டாக்லேயுமே இங்கே சேட் பேட்டர்னில் இங்கே நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். இங்கேயுமே ஒரு நல்ல பெஸ்ட்டான க்ரீன் கேண்டலில் நல்ல மோர் தென் வந்து ஒரு நல்ல பெஸ்ட்டான இங்கே ரேஞ்ச் வந்து இங்கே பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ரேஞ்ச்லேயுமே இங்கே நல்லா கவனிங்க, ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கேருந்து மேலே போயிட்டு அண்ட் சேம் டைம் வந்து இங்கே கீழே வந்திருக்கு. கீழே வந்தப்போ நல்லா பெஸ்ட்டாக பாருங்கள், இங்கே சப்போர்ட் லைன் வந்து ப்ராப்பராக வந்து இங்கே சப்போர்ட் எடுத்திருக்கு. இங்கேருந்து திரும்பவுமே இங்கேருந்து மேலே போயிட்டு அகெயின் வந்து இங்கேயுமே செகண்ட் தடவை இங்கே சப்போர்ட் எடுத்துச்சு. சப்போர்ட் எடுத்து திரும்பவுமே இங்கே க்ரீன் கேண்டலில் மேலே போயிட்டு அண்ட் அகெயின் வந்து ஃபைனலாக திரும்பவுமே இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து இப்பயுமே ஓரளவுக்கு மேலே போய் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இதில் நீங்கள் என்ன தெரியுதுன்னா நல்ல டெக்னிக்கல் சேட் சப்போர்ட்டில் இங்கே நல்ல ஒரு பெஸ்ட்டான சப்போர்ட் லைனில் எப்போல்லாம் கீழே வருது, திரும்ப வந்து ரிவர்ஸ் ஆகி மேலே போயிடுது. அதனால சப்போர்ட்டை வந்து இன்னுமே பிரேக் பண்ணல. அண்ட் இது மட்டும் இல்லாமல் நல்ல மோஸ்ட்டாக வந்து இதையுமே கவனமாக நோட் பண்ணுங்கள். இந்த ஸ்டாக் இங்கே மார்க்கெட் கேப்புமே இங்கே நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். இதுவுமே ஒரு நியர் அபவுட் வந்து 20,000 தான் இங்கே மார்க்கெட் கேப்புமே இருக்குது. இதுவுமே ரொம்ப ரொம்ப நோட் பண்ணுங்கள். ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். அப்படி ஸ்மால் கேப் ஸ்டாக்காக இருந்தாலுமே இங்கே சேட் பேட்டர்னில் பாருங்கள், ரொம்ப அதிகமாக பிரேக் அவுட் ஆகி இங்கே சப்போர்ட் லெவல் இங்கே பிரேக் பண்ணவே இல்லை. வெறும் 3 டேஸ் மட்டும்தான் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். கீழே வந்திருக்கு. அதுவும் திரும்ப ரிட்டர்ன் வந்து இங்கே சப்போர்ட் லெவல்லேருந்து திரும்பவுமே இந்த ஸ்டாக்குமே இங்கேருந்து மேலே போயிடுச்சு. அதனால் நம்ம இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்துமே நம்ம இங்கேருந்துமே பை பண்ணலாம். பை பண்ணனாலும் இந்த ஸ்டாக்லேயுமே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 20%க்கான ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நம்ம ஸ்டாக்கை வந்து பை பண்ணுறது இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல, இந்த ப்ரைஸ் ரேஞ்சிலே பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 1880ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இந்த ஸ்டாக்கையுமே நம்ம சேல் பண்ணலாம். ஒரு நியர் அபவுட் வந்து 20%க்கான ப்ராஃபிட் வந்து இந்த ஸ்டாக்லேயுமே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. வரப்போகிற அப்கமிங் மந்தில் இந்த 1880ங்கிற டார்கெட்டுமே அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நெக்ஸ்ட் ஸ்டாக் இங்கே இன்ஃபோசிஸ் லிமிடெட் தான். இந்த ஸ்டாக்குமே இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் பாருங்கள், 1653ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த ஸ்டாக்குமே இங்கே ROCE பார்த்தா நல்லா கிளியராக பார்க்க முடியும், 40% இருக்குது. சேம் டைம் இங்கே ROEயுமே 31% இருக்குது. இந்த ரெண்டுமே வந்து ROCEயாக இருக்கட்டும் இல்லை ROEயாக இருக்கட்டும் ரெண்டுமே இங்கேயுமே ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக அபோவ் ஆவரேஜில் தான் இருக்குது. அதனால் நம்மளுடைய டார்கெட் ப்ரைஸுமே ரொம்ப சீக்கிரமாக அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த ஸ்டாக்கை பற்றி நான் ஆல்ரெடி வந்து இங்கே வீடியோ பண்ணியிருக்கேன். அதனால் ரொம்ப டைமில் எடுக்க தேவையில்ல, ரொம்ப சீக்கிரமாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இந்த ஸ்டாக்குமே இங்கே பாருங்கள், ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நியர் அபவுட் வந்து இப்போ மார்க்கெட் வந்து கரெக்ஷன் ஆனதால் இன்னும் கொஞ்சம் டவுனில் வந்து ஒரு நியர் அபவுட் 15% கரெக்ஷனில் தான் ஆல் டைம் ஹைலேருந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஸ்டாக்கு ப்ரைஸுமே இங்கேருந்து நல்லா கிளியராக பார்க்க முடியும். ரெசிஸ்டன்ட் லைனை நான் லாஸ்ட் டைம் சொன்னப்போ பிரேக் அவுட் பண்ணிவிட்டு மேலே போயிட்டு அண்ட் அகெயின் வந்து இப்போ கீழே வந்து இன்னமுமே டவுன் ட்ரேடில் தான் இங்கே வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் நம்ம இப்போ இருக்கிற டவுன் ட்ரேட்லேருந்து பை பண்ணாலும் ஒரு நியர் அபவுட் வந்து இந்த ஸ்டாக்லேயுமே 20%க்கான ப்ராஃபிட் வந்து பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம பை பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல, இந்த ரேஞ்ச்லேயே வந்து நம்ம பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஆல்ரெடி இங்கே நம்பர்ஸ் இருக்குது. 1985ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம இங்கே சேல் பண்ணலாம். ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 20%க்கான ப்ராஃபிட் வந்து இந்த இன்ஃபோசிஸ் ஸ்டாக்லேயுமே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வரப்போகிற அப்கமிங் மந்தில் பார்க்கலாம். அடுத்த ஸ்டாக் இங்கே பஜாஜ் ஃபின்சர்வ் தான். இதே ஷார்ட் ஃபார்மில் என்எஸ்சிலையும் இங்கே பஜாஜ் ஃபின்சர்வ்னு தான் சொல்லுவாங்க. இந்த ஸ்டாக்குமே இப்போ கரண்ட் ப்ரைஸ் பாருங்கள், 1564ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இங்கே டெட் ஈக்விட்டி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுனாலும் 4.94னு சொல்லிட்டு ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி தெரியும். ஏன்னா இங்கே டெட் ஈக்விட்டி எல்லாம் ரொம்ப அதிகமாக இல்லை. இவங்க வந்து என்பிசி செக்டரில் வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஃபைனான்ஸ் செக்டர்னு சொல்லலாம். ஃபைனான்ஸ் செக்டரில் வந்து டெட் ஈக்விட்டி எல்லாம் பார்க்கணுன்னு இங்கே அவசியமே இல்லை. ஏன்னா அதே சேம் டைம் ஃபைனான்ஸ் செக்டர் வந்து நம்ம ஏதாவது ஒரு ஸ்டாக்கை வந்து செலக்ட் பண்ணுற மாதிரினா இங்கே ROE வந்து நம்மளுக்கு டெஃபினட்டாக பார்த்தாகணும். ஏன்னா ROE அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஆவரேஜ் வந்து ஒரு அபோவ் ஆவரேஜாக, அதுவும் எக்ஸ்ட்ராடினரியாக இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால இந்த ஸ்டாக்லேயுமே வரப்போகிற அப்கமிங் மந்தில் நம்மளோட டார்கெட் வந்து அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த ஸ்டாக்லுமே இங்கே சேட் பேட்டர்னை பார்த்தா நம்ம இங்கே கிளியராக பார்க்கலாம். இந்த ஸ்டாக்லுமே நான் ஆல்ரெடி வந்து வீடியோ பண்ணியிருக்கேன். இப்போ ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நியர் அபவுட் வந்து இந்த ஸ்டாக்குமே இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 18% கரெக்ஷனில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு நியர் அபவுட் பார்த்துச்சுன்னா இங்கேயுமே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியும். இங்கேயுமே சேட்டில் ஒரு நல்ல பெஸ்ட்டான ரெசிஸ்டன்ட் லைனை வந்து பிரேக் அவுட் பண்ணிட்டு திரும்பவுமே இங்கே கீழே வந்து தான் இந்த இடத்துல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நான் லாஸ்ட் டைம் வந்து வீடியோ பண்ணப்போ ஆல்மோஸ்ட் வந்து 16% ப்ராஃபிட் ரிட்டர்ன் தான் பார்க்க முடிஞ்சுச்சு. ஏன்னா இப்போ வந்து மார்க்கெட் ஓரளவுக்கு கரெக்ட் ஆனதால இப்போ ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இன்னும் ஓரளவுக்கு இங்கே கீழே வந்து டவுன் ஆகி தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் நம்ம இப்போ இருக்கிற கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து பை பண்ணாலும் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நியர் அபவுட் இந்த ஸ்டாக்லேயுமே இங்கே ஒரு 20%க்கான ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 1875ங்கிற டார்கெட்டில் வந்து இந்த ஸ்டாக்கையுமே பஜாஜ் ஃபின்சர்வையுமே நம்ம சேல் பண்ணலாம். இந்த ஸ்டாக்குமே டார்கெட்டுமே வரப்போகிற அப்கமிங் மந்தில் டார்கெட் அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த ஸ்டாக்லேயுமே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரினா நான் என்னோட எல்லா வீடியோவும் சொல்கிற மாதிரி தான் உங்கள் போர்ட்ஃபோலியோலேருந்து ஜஸ்ட்டு 3% அமௌண்ட்டை மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இதே போல் பெஸ்ட்டான ஸ்ட்ராட்டஜியெல்லாம் லேர்ன் பண்ணி கற்றுக்கிறதுக்காக WhatsApp நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். நீங்களுமே ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் பார்க்கலாம். ஆல்ரெடி இங்கே கிளாஸில் ஜாயின் பண்ணவங்க எல்லாருமே நல்ல பெஸ்ட்டான ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்களுமே ஜாயின் பண்ணுங்கள். மார்க்கெட்டை பற்றி உங்களுக்குமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸுமே இங்கே பார்க்கலாம். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம stock for trading சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் எனக்குமே டெய்லி வீடியோஸ் கொண்டு வரதுக்கு ரொம்ப அதிகமாக மோட்டிவேஷனாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிற இந்த 5 பெஸ்ட்டான ஸ்டாக்ஸில் உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் எந்த ஸ்டாக்கை ஆட் பண்ணுவீங்க மறக்காமல் comment பண்ணுங்கள். வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டெப்த்தாக இன் டீட்டெயில்ஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா, பாய் பாய்.